வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று நாம் காவிரி வடகரை தலங்களில் உள்ள திருக்கழிப்பாலை அருள்மிகு பால்வண்ணநாதர் கோவில் பற்றி பார்க்கலாம். இக்கோவில் கடலூரில் அமைந்துள்ளது. இத்தல சுயம்பு சிவலிங்கம் வித்தியாசமான வடிவத்தில் உள்ளது. லிங்கத்தின் ஆவுடை பகுதி கரிய நிறத்திலும் லிங்கத்தின் மேல் பகுதி வெண்மையான நிறத்திலும் காட்சி தருகிறது. லிங்கத்தின் மேல் பகுதி குவளை போல் காட்சி தருகிறது. லிங்கத்தின் மேல் பகுதியில் ஒரு பிளவு காணப்படுகிறது. ஒரு சமயம் கபில முனிவர் இங்கு அமர்ந்து சிவபூஜையில் ஈடுபட எண்ணினார். அப்பகுதி முழுவதும் பசுக்கள் தானாக பால் சுரந்த காரணத்தால் மணல் முழுவதும் வெண்மையான நிறத்தில் இருந்தது. அம்மணலால் சிவலிங்கம் ஒன்றை அமைத்து வழிபாடு செய்து வந்தார். அப்பொழுது அவ்வழியாக வந்த மன்னனின் குதிரையின் கால் குழம்பு பட்டு லிங்கம் பிளந்து போனது. உடனே கபில முனிவர் அல்லிங்கத்தை அகற்றிவிட்டு புதிய லிங்கம் ஒன்றை அமைக்க முயற்சி செய்தார். அப்பொழுது சிவன் பார்வதி சமேதராய் தோன்றி, வேண்டாம், இந்த சிவலிங்கத்தையே வழிபடலாம் என கூறினார். அகத்தியருக்கு சிவன் பார்வதி சமேதராய் இத்தலத்தில் காட்சி தந்த காரணத்தால் இத்தலம் திருமண தடை நீங்கும் தலமாகவும் விளங்குகிறது. மூலவருக்கு பாலாபிஷேகம் செய்யும் பொழுது வழிந்து வரும் பாலை அருந்தினால் நம் உடலில் உள்ள நோய்கள் அனைத்தும் தீரும். காமதேனு தானாக பால் சுரந்த காரணத்தால் இங்கு வந்து வேண்டிக் கொள்ள அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். இத்தலத்தில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் என மூவரும் பாடியுள்ளனர். இத்தலத்தில் உள்ள பைரவர் காசியில் உள்ள பைரவருக்கு நிகரானவர் என்பதால் இங்கு வணங்கினாலே காசியில் உள்ள பைரவரை வணங்கிய பலன் கிடைக்கும். எங்கும் நிறைந்த ஈசன் பால்வண்ணநாதராய் நம்மை காண காத்து கொண்டிருக்கிறார். ஓடி வாருங்கள். நற்றுணையாவது நமச்சிவாயமே. ஒரு சின்ன கேள்வி. அதிக பந்தபாசம் உள்ளவர்களுக்கு இந்த கோவிலுக்கு போனால் பந்தபாசம் குறையும். அது எந்த கோவில்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, Share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நன்றி.